சமைக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. இன்றைக்கி பாகற்காயில் ஒரு அருமையான கூட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம், நான் இளவரசி பேசுகிறேன். Welcome to my channel.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு வந்து பாகற்காய் கூட்டு செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை மிக்சியில் வந்து ஒரு போட்டுட்டு ஒரு மூணு வரமிளகா இல்லைன்னா ரெண்டு வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து நல்லா தண்ணி விட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து புளி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து கூட்டு செய்கிறதுக்காக நான் இது வந்து ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு இந்த கரண்டியால் அளந்து எடுத்திருக்கேன். தண்ணியில் ஒரு அரை மணி நேரமாக ஊறுது. இப்போது அடுப்பு ஆன் பண்ணிடலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைங்க. அதுக்கப்புறமா வந்து அதை அப்படியே தண்ணியோடு சேர்த்து அதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து வேக விடுங்க. கடலைப்பருப்பு எப்போதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மசிஞ்சு வேக வைக்கக்கூடாது. அதனால் ஒரு கடிக்கிற மாதிரி கடலைப்பருப்பை ஜஸ்ட்டு அந்த மாதிரி வேக வச்சுட்டு நம்ம வந்து கூட்டில் நம்ம வந்து செய்யும் போது நல்லாயிருக்கும். வேக வேக நல்லா வந்துடும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுத்து இன்னொன்று சட்டியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. பாகக்காவை வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போது பாகக்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலு பாகக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ரெண்டு பாகக்காய்னாலும் நீங்கள் வந்து நான் போட்டிருக்க இந்த அளவுகள்லாம் காரம் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் மூணு போட்டிருக்கேன் அப்படின்னா நீங்கள் ரெண்டு போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற, அதாவது நம்ம போடுற பாகக்காய்க்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்க வேண்டியதான். இது வந்து மூடி போட்டு ஒரு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வேக வச்சாலே போதும். பாகக்காய்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உடனே வெந்துடும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, வேக வச்ச பாகக்காய் ரெடியாக இருக்குது. இந்த பக்கம் பருப்பு வேக வச்சதும் பாதி இது வெந்து ரெடியாக இருக்குது. அதை நம்ம அடுப்பில் சேர்த்துக்கலாம். அந்த அடுப்பில் சட்டியில் சேர்த்துட்டு ஒரே ஒரு தக்காளி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கதை இதில் நான் சேர்த்துருக்கேன். அடுத்து பாகக்காவை வேக வச்சதை நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா பாகக்காவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை அப்படியே தக்காளியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து குக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். பாகக்காய் கூட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சூப்பராக அந்த மாதிரி கூட்டு செஞ்சுட்டு நம்ம சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு புளியை வந்து கரைச்சி அப்படியே ஊற்றிக்கோங்க.
இப்போ எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அப்படியே வந்து இந்த புளி தண்ணியில் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அது வந்து குக் ஆகட்டும், மூடி போட்டு வச்சிடலாம். இப்போது அஞ்சு நிமிஷம் ஆச்சு. புளி தண்ணியில் நல்லா தள்ள தள்ளன்னு கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம தேங்காயெலாம் நம்ம மொதல் போட்டு நம்ம அரைச்சோம் இல்லையா, அதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக்சி ஜாரில் கொஞ்சம் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணி கூட கொதிக்க வைக்கலாம். இப்போது நல்லா வந்து அது கொதிக்கட்டும். நம்ம வந்து இன்னொன்று பேனில் இன்னொன்று சட்டியில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா அது வந்து உருகுனதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உளுந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன் கடுகு. ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்து, வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு கடுகு வெடித்து உளுந்து வாசனை வந்ததுக்கு அப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிம் பண்ணி வச்சுட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. தேங்காய் வந்து ஒரு மிதமாக வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம வந்து பாகக்காய் வந்து வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கடலைப்பருப்பெல்லாம் போட்டு அதில் இந்த தேங்காவை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாங்க. தேங்காவை சேர்த்துட்டு அதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது கடைசியாக அது வந்து ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் மிதமான தீயாக அடுப்பை வச்சுட்டு அதை அப்படியே வந்து கொதிக்க வச்சிங்க அப்படின்னா சூப்பராக இந்த மாதிரி தயாராகிருங்க. அருமையாக இருக்கும் இந்த கூட்டு. இந்த பாகக்காய் கூட்டு கசப்பே வந்து பெருசாகவே இருக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து சூடான சாதத்தில் நீங்கள் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதை போட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச பாகக்காய் கூட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஒன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.